பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். 2 கொரிந்தியர் முதலாவது அதிகாரம் வசனம் 9-10. நாங்கள் எங்கள் மேல் நம்பிக்கையாயிராமல் மரித்தோரை எழுப்புகிற தேவன் மேல் நம்பிக்கையாய் இருக்கத்தக்கதாக மரணம் வரும் என்று நாங்கள் எங்களுக்குள்ளே நிச்சயித்திருந்தோம். அப்படிப்பட்ட மரணத்தின் நிமித்தம் அவர் எங்களை தப்புவித்தார், இப்பொழுதும் தப்புவிக்கிறார், இன்னும் தப்புவிப்பார் என்று அவரை நம்பியிருக்கிறோம். இந்த வசனத்தின் மூலமாய் நான் உங்களுக்கு சொல்லுகிற இயேசு எங்கள் அருமை ஆண்டவர், எந்த சூழ்நிலையா இருந்தாலும் அவர் தப்ப வைப்பார். இந்த வசனத்தை சொல்லுகிற அருமையான ஊழியக்காரராகிய பவுல் சொல்லுகிறார், மரணம் வரும் என்று நாங்கள் நிச்சயித்திருந்தோம். அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கையில கன்ஃபர்ம்டு டெத், தப்பவே முடியாது, ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை. இன்னைக்கு ஒருவேளை நீங்க இருக்கிற சூழ்நிலை யாருமே காப்பாற்ற முடியாது, எல்லாம் கைவிட்டு போயிருச்சு, ஒண்ணுமே பண்ண முடியல. நான் சொல்லுகிறேன், ஏசப்பாவை பிடித்து கொண்டீங்கன்னா அப்படிப்பட்ட மரணத்தினின்றும் அவர் சொல்லுகிறார், அவருடைய ஊழிய பாதையில, அப்போஸ்தலனாகிய பவுலுடைய ஊதிய பாதையில மரணம் வரும் என்று நாங்கள் எங்களுக்குள்ளே நிச்சயித்திருந்தோம். We confirm we are going to die. நாங்கள் சூழ்ந்திருக்கிற சூழ்நிலை முடிந்தோம், எல்லாம் முடிஞ்சது நினைச்சோம். வீடு கைவிட்டு போயிருச்சு, தொழில் முடங்கி போயிருச்சு, என் பிள்ளையுடைய வாழ்க்கை எதிர்பாராத ஒரு நிர்பந்தமான சூழ்நிலைக்கு போயிருச்சு, எல்லாம் கைவிட்டு போயிருச்சு நினைக்கிறீங்க. அதிலிருந்து உங்களை தப்புவிப்பார், தப்புவிக்கிறார், இன்னும் தப்புவிப்பார். அவர் தப்புவிக்கிற ஆண்டவர், அவர் பலப்படுத்துகிற ஆண்டவர். இயேசு எல்லாவற்றிலிருந்து தப்புவிக்கிற ஆண்டவர். அவருடைய பார்வைக்கு முன்பாக மட்டும் அவர் பாதத்தில் விழுந்து, ஒருவேளை இது சில தவறுனால, ஒருவேளை ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியம், ஒருவேளை நியாயம் நீதிக்கு புறம்பான ஏதோ ஒரு காரியத்தை செய்தது நிமித்தம் ஒருவேளை இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலை இருந்தால் தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்து தன் பாவங்களை அறிக்கை எடுக்கிறவன் வாழ்வடைவான் என்கிற வசனத்தின்படி, ஒருவேளை தெரியாம பாவம் பண்ணிட்டேன், தெரியாம இந்த பாதையில கடந்து போயிட்டேன், ஏன்னா மன்னியுங்க ஆண்டவரேன்னு சொன்னீங்கன்னா நீங்க வாழ்வடைவீர்கள். கர்த்தர் வாழ வைப்பார். ஏனால் மரணத்தை நிச்சயித்திருந்தோ இது நடந்துரும், தப்பிக்க வழியில்லைன்னு நினைச்ச இடத்துல அவர் தப்புவித்தார், அவர் தப்புவிக்கிறார், இன்னும் தப்புவிப்பார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரான இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு உங்களை சந்திக்கிறார், அவருடைய வல்லமை உங்களை சந்திக்கும். அவர் தப்புவிக்க முடியாத, அவர் மாற்ற முடியாத, அவர் தூக்கி எடுக்க முடியாத, அவர் விடுதலை ஆக்க முடியாத எந்த ஒரு சூழ்நிலை இல்லைங்க. அப்படிப்பட்ட ஒரு காரியம் இந்த உலகத்தில் இல்லவே இல்லை. வானத்தையும் பூமியும் படைத்த ஆண்டுடைய வார்த்தை, அவர் தப்புவித்தார், தப்புவிக்கிறார், தப்புவிப்பார். நீங்க கடந்து போற என்ன கண்ணீர் போராட்டம், என்ன சூழ்நிலைனாலும் உங்களை வெளிக்கொண்டு வருகிற வல்லமை இயேசுவினிடத்தில் இருக்கிறது. நான் பிரசங்கிக்கிற அந்த இயேசுவை நீங்க நம்பி அவர் கரத்தில் ஒப்பு கொடுப்பீங்கன்னா, ஒரு வேளை ஏதாவது தவறான காரியங்கள் இருந்தால் அதை தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்து மன்னிப்பு கேட்டு ஒப்பு கொடுப்பீங்கன்னா உங்களை தப்புவிப்பார், உங்களை வாழ வைப்பார், உங்களை உயர்த்துவார். மேன்மையான உயரமான ஸ்தலங்களுக்கு உங்களை உயர்த்துவார். நீங்கள் நினையாத இடங்களுக்கு உங்களை உயர்த்துவார். அந்த வல்லமை இயேசுவினிடத்தில் உண்டு. அந்த அற்புதம் இயேசுவினிடத்தில் உண்டு. அதை நீங்க பெற்றுக்கொள்ள போறீங்க. இந்த வார்த்தையை கேட்கிற யாரா இருந்தாலும் இதுதான் என் முடிவு, இதுக்கப்புறம் ஒண்ணு இல்லை, என் பிள்ளையுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதமே இல்லை. இல்லையம்மா, வாழ்க்கை மாறும், வாழ்க்கை மாறும். இயேசுவை நம்புனா, அவர் கரத்தில் ஒப்பு கொடுத்தா, நீங்க என்ன வாழ வைக்கணும் ஆண்டவரே, நீங்க என்ன வாழ வைக்கணும் ஆண்டவரேன்னு ஒப்பு கொடுத்தா அவர் தப்புவிப்பார். அவர் தப்புவிக்கிறார். அவர் எல்லா நாளையும் தப்புவித்து உங்களை உயர்த்துவார். அந்த தப்புவிக்கிற வல்லமை, உங்களை உயர்த்துகிற வல்லமை, உங்களை வாழ வைக்கிற வல்லமை உங்களை சந்திக்கிறது. அவர் கரத்தில் ஒப்பு கொடுங்க. ஏசப்பாவை நம்புங்க. எல்லா சூழ்நிலைகளிலிருந்து உங்களை தப்புவித்து மனமகிழ்ச்சியோடு சந்தோஷமாய் என் ஆண்டவர் வாழ வைப்பார், உங்களை ஸ்திரப்படுத்துவார். God bless you.